அர்ப்பணமான வாழ்வு உங்கள் வாழ்வை உயர்த்தும். அர்ப்பணமான வாழ்வு உங்கள் வாழ்வை உயர்த்தும். எம் ஆர் ராதா நடித்த இரத்த கண்ணீர் படம் பார்த்துருக்கீங்களா? இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தெரியாது. இரத்த கண்ணீர் படம் பார்த்துருக்கீங்களா? சரி. அந்த இரத்த கண்ணீர் படத்தில் ஒரு சீனானது இருக்கு, ஒரு ஷாட் வச்சிருப்பார் இயக்குனர். சரியா? எம் ஆர் ராதாவை அவர் குஷ்டரோகியாக இருப்பார். குஷ்ட நோய், தொழு நோயானது பற்றி இருக்கும். அவர் எம் என் ராஜா, எம் என் ராஜம்மா அந்த நடிகையை நெருங்கி செல்கின்ற பொழுது எம் ஆர் ராதாவை நடிகை என்ன செய்ய வேண்டும்? உதைத்து தள்ள வேண்டும். இதுதான் அந்த காட்சி. அந்த படத்தில் வரக்கூடிய ஏணிப்படியில் இருந்து எம் ஆர் ராதாவை உதைத்து தள்ள வேண்டும். இதுதான் இயக்குனர் வைத்த அந்த காட்சி. அப்பொழுது அந்த நடிகை எம் என் ராஜம்மா இயக்குனரிடம் கூறினாராம், நான் எப்படி எம் ஆர் ராதாவை காலால் உதைப்பது? எப்படி? அவர் எவ்வளவு பெரிய ஆக்டர், எம் ஆர் ராதா எவ்வளவு பெரிய ஹீரோ, நான் எப்படி காலால் மிதிக்கிறது? அப்போ இயக்குனர் சொன்னாராம், பிரச்சனை இல்லை, நீங்கள் காலால் உதைக்க வேண்டாம், உதைப்பது போல் உங்கள் காலை வைத்தால் போதும், நான் என்ன பண்ணிடுவேன், வீடியோவில் எடிட் பண்ணிடுவேன், உதைத்ததாக சினிமாவில் காட்டி விடுவேன் என்று சொன்னாராம். அப்போ எம் ஆர் ராதா கூறினாராம், என்னப்பா வாங்கின காசுக்கு வாங்கின காசுக்கு நான் உண்மையா இருக்க வேண்டாமா? அவளும் வாங்கின காசுக்கு உதைக்கணும், நான் வாங்குற காசுக்கு நான் உதைப்பட வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டாம். ஆதலால் அவள் உதைக்க வேண்டும், நான் உண்மையாகவே உதைப்படப்பட்டு கீழே விழ வேண்டும். முடிஞ்சா இன்னைக்கு யூடியூப்ல போய் அந்த சீனை பாங்க. உண்மையாகவே அந்த படத்தில் அவள் நெஞ்சியில் மிதித்திருப்பாள். எம் ஆர் ராதா அப்படியே படியில் விழுந்திருப்பார். எதற்காக இந்த ஒரு காட்சி? நேற்றைய நாளில் நற்செய்தி வாசிக்கின்ற பொழுது உண்மையான அர்ப்பணம் என்பது இதுதான். ஒரு பொறுப்பை, ஒரு கடமையை உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பிள்ளைகளை பொறுப்புணர்வுடன் கடமையுடன் செய்கின்ற பொழுது அர்ப்பணத்துடன், அது படிப்பாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு கொடுத்து கொடுக்கிய எல்லா வகையான பொறுப்புகள் வீட்டில் இருக்கட்டும், அதை முழுமையான ஈடுபாட்டுடன் முழுமையான அர்ப்பணத்துடன் செய்கின்ற பொழுது நம்மை இறைவன் உயர்த்துவார். அதுதான் இன்றைய நற்செய்தி. இயேசு தொழுகை கூடத்தில் போதித்து விட்டு வருகிறார். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்க்கச்சுல, அதனால தான் சீமோன் பேதுரு வீட்டுக்கு வாரார். வந்தவுடன் பார்க்கிறார், சீமோன் மாமியார் காய்ச்சலில் படுத்திருக்கிறார். சார் கஷ்டப்படுறாங்களே, குணப்படுத்துகிறார். சீமோன் மாமியாரை குணப்படுத்தி விட்டு இன்னும் அடுத்து ஓய்வெடுக்கலாம் என்று நினைக்கையில் மக்கள் கூட்டம் கூட்டமாக அலைமோதி வருகின்றனர். அதுக்கு பிறகு என்ன செய்கிறாரு? மக்களையும் தனது ஓய்வை கருதாது தனக்கு கொடுத்திருக்கின்ற பணியின்படி தொடர்ந்து குணப்படுத்துகின்றார். பின்பு அடுத்த ஊருக்கும் தான் செல்ல வேண்டும் என்று தனது பணியை தொடர்கின்றார். ஆம், அன்பின் சொந்தங்களை, இன்றைய நற்செய்தியில் நான் இயேசுவை ஒரு முழுமையான அர்ப்பண வாழ்வை நான் காண்கிறேன். தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாழ்வை அர்ப்பணத்துடன் செய்பவராக. நம்ம ஊர்ல நினைச்சு பாரு, ஒரு சிலரை கண்டிருக்கிறேன், முழுமையான ஈடுபாடு, முழுமையான அர்ப்பண வாழ்வு. எடுத்துக்காட்டு, புனித ஜோசப் உயர்நிலை பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஒரு சில ஆசிரியர்கள், அதிலும் சிறப்பாக தலைமை ஆசிரியர் தானுண்டு தன் நேரத்திற்கு வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடலாம். நான் பிரதராக இருக்க சொல்லி பார்த்துருக்கேன்னு, காலையில் இருந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு வகுப்பு நேரம் முடிந்தாலும் அதன் பிறகு இருந்து நம் பிள்ளைகளுக்காக அவர்கள் படிக்க வேண்டும், அவர்கள் படித்து நன்றாக இருக்க வேண்டும் என்று கூடுதல் நேரத்தை செலவழிக்கக்கூடிய ஒரே பள்ளி நம் கல்வியைத்தான் பார்த்திருக்கிறேன். எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தா எக்ஸாமுக்கு முன்னாடி புஷ் பண்ணுவாங்க, படித்தா மட்டும் போதும், சொல்லி கொடுத்தா மட்டும் போதும் என்று இருக்கும் ஆசிரியர்கள் மத்தியில் நம்மூரில் பார்த்திருக்கிறேன் சில ஆசிரியர்கள் தன் நேரத்தை கடந்தும் கூடுதல் நேரத்தை அர்ப்பணத்துடன் பார்க்கும் ஆசிரியர்கள். இரண்டாவது, நம்முடைய அருட் சகோதரிகளை பார்க்க செல், ஸ்கூல்ல காலையிலிருந்து சாயங்காலம் வர பள்ளியில் ஒரு அர்ப்பணமான வாழ்வு. மாலையில் அன்பியம் போட்டாலும் சில நேரம் இன்னைக்கு அன்பியமா சடைவு இருக்கும் அவங்களுக்கு. சில சிஸ்டர்ஸ் ஆஸ்பத்திரியில் காலையிலிருந்து மாலை வரை இருப்பினும் மக்களுக்காக ஆன்மீக உணவை கொடுக்க வேண்டும், அவர்களோடு உட்கார்ந்து பணி செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு முழுமையான அர்ப்பண வாழ்வை பார்க்கிறேன். அடுத்ததாக பிள்ளைகளை உங்களுடைய பெற்றோருடைய அர்ப்பண வாழ்வை பார்க்க வேண்டும். காலை எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை முழுமையான அர்ப்பணத்துடன் முழுமையான ஈடுபாட்டுடன் நாம் நம் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கின்றோமா? எல்லா செயல்களிலும் நம் இயேசு கிறிஸ்துவை போல சடைவு தான், ஓய்வு எடுக்க வேண்டும் தான். சில நேரம் அந்த மதிய நேரம் சாப்பிட்டுட்டு அப்பந்தான் படுக்க போவோம். சாமி அப்பந்தான் தட்டுவாங்க. அப்படியே கோபம் இங்கிருந்து நாக்கு வர ஏறும். சில நேரம் அப்படியே தணிஞ்சு போவோம். ஏன்? இவங்களுக்காக தானே வந்திருக்கோம். எத்தனை நேரம் சொன்னாலும் ஒரு நாளுக்கு முன்னாடியே மந்திரிக்கிறதுக்கு சொல்லிருங்க, சொல்ல மாட்டாங்க. அப்பந்தான் வந்து நிற்பாங்க. சாமி மறந்துட்டு. சரி, நாங்களும் இயேசுவை போல பொறுமையாக இருந்து செல்வதுண்டு. ஆம், அன்பின் சொந்தங்களை, நாம் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையான ஈடுபாட்டுடன் உண்மையான அர்ப்பண வாழ்வுடன் நாம் வாழ்ந்தால் இறைவன் நம்மை உயர்த்துவார். ஆமென்.